هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذب.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. பாசத்திற்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் அவனது மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக, அவனது மார்க்கத்திற்காக சேவையாற்றிய உன்னதமான மார்க்க அறிஞர்களினுடைய வரலாறு தரக்கூடிய பாடங்களை அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இன்றைய தினம் இஸ்லாமிய வரலாற்றில் சமகாலத்தில் தோன்றிய ஒரு சிறந்த ஒரு அறிஞரை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இவர்களினுடைய பெயர் முஹம்மது அய்யூப் என்பதாக சொல்லப்படும். இவர்களினுடைய பூர்வீகம் பர்மாவை சார்ந்தவர்கள். பல்வேறு பிரச்சனைகள், இனக்கலவரங்கள் நீண்ட நாட்களாக ஒரு நூறாண்டு காலமாக தொடர்ச்சியாகவே ரோஹிங்கியா, பர்மா என்ற அந்த பகுதிகளிலெல்லாம் இனக்கலவரங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது இவரினுடைய தந்தை முஹம்மது அய்யூப் என்று சொல்லக்கூடிய இந்த அறிஞரினுடைய தந்தை சூழல்கள் சொந்த நாட்டில் சரியில்லாததினால் அகதியாக எங்கேனும் ஒரு நாட்டுக்கு நாம் பயணப்பட்டு விடலாம் என்பதாக யோசித்து அன்றைய சவுதி அரசாங்கம் பர்மாவிலிருந்து வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருந்தது. கிட்டத்தட்ட நான் சொல்வது ஒரு நூறு வருடங்களுக்கு நெருக்கமான ஒரு பகுதியை. முந்தியோர்களுக்கு தெரியும், நம்முடைய நாட்டிலும் கூட பல பர்மாவிலே வேலை பார்த்தவர்கள் ஒரு எண்பது தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவெல்லாம் நடந்த அந்த கலவரங்களில் நடந்தே என்ன செய்திருக்கிறார்கள், நம்முடைய நாட்டுக்குள்ளாகவெல்லாம் வந்தார்கள். இப்பொழுது நாம் குடிக்கக்கூடிய இந்த நோன்பு கஞ்சியினுடைய வரலாறும் கூட பர்மாவை சார்ந்ததுதான், ரோஹிங்கியாவை சார்ந்ததுதான். அவர்கள்தான் உலகத்தில் முதல் முறையாக நோன்பாளிகளினுடைய பசியை போக்குவதற்காக இது போன்ற புதிய ஒரு கஞ்சி முறையை உருவாக்கினார்கள். உலகத்தில் செழிப்பாக வாழ்ந்தவர்கள் சாதிபுன் அபி வக்காஸ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்திலேயே அந்த பகுதிகளுக்குள்ளாக இஸ்லாம் நுழைந்து கோடீஸ்வரர்களாக வாழ்ந்தவர்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள். உலகத்தினுடைய எல்லா பகுதிகளிலும் அவர்கள் வாழுவார்கள், வியாபாரம் செய்வார்கள். நீங்கள் பார்க்கலாம், ஒரு காலத்திலெல்லாம் இன்றைக்கு நாம் எப்படி மத்திய கிழக்கிற்கு பொருளாதாரத்திற்காக பயணப்படுகிறோமோ அரேபிய நாடுகளுக்கு, அன்றைக்கு உலகத்திலேயே ரெண்டு பெரிய பொருளாதார நாடுகள் என்று சொன்னால் ஒரு புறம் பர்மாவாக இருக்கும், மறுபுறம் இலங்கையாக இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? நாங்கள் பர்மாவிலே வேலை செய்கிறோம், நாங்கள் இலங்கையிலே வேலை செய்கிறோம். நாம் நெய்யக்கூடிய இந்த கைலிகள் எல்லாம் பர்மாவிற்குத்தான் ஏற்றுமதி செய்யப்படும். தமிழகத்திலிருந்து, இந்தியாவிலிருந்து நெய்யக்கூடிய தயாரிக்கக்கூடிய கைலிகளை எல்லாம், ஆடைகளை எல்லாம் பர்மாவிற்கு நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால் ஏற்றுமதி செய்வோம். அவ்வளவு செழிப்பான ஒரு நகரம். கோடிகளில் புரண்டவர்கள் இந்திய சுதந்திரத்திற்காக ஒவ்வொரு இடங்களாக சென்று என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக, சுதந்திர போராட்டத்திற்காக வசூல் செய்கிறார்கள். அப்படி வசூல் செய்யும் பொழுது அன்றைக்கு இருந்த சுபாஷ் சந்திர போஸ் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பக்கத்து நாடு பர்மா, முஸ்லீம்கள் செழிப்பாக இருக்கிறார்கள், ஒரு தடவை போய் எட்டி பார்த்துவிட்டு வந்து விடலாம் என்பதாக இந்தியாவில் எங்கு வசூல் செய்தாலும் வறுமை, நாலு பைசா ஐந்து பைசாக்களை தான் கொடுத்தார்கள். பொழுது அவருக்கு ஒரு ஆசை, பக்கத்தில் பர்மா இருக்கிறது, நம்முடைய அண்டை நாடு, மிக நேசத்திற்குரிய சகோதர சகோதரிகள், அவர்களிடத்திலே போய் நாம் என்ன செய்யலாம், கொஞ்சம் நம்முடைய இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பொருளாதார உதவியை கேட்கலாம் என்பதாக ஜும்மாவிற்கு பிறகு துண்டுகள் ஏந்தப்பட்ட பொழுது அன்றைய தினத்திலேயே கோடிகளை என்ன செய்தார்கள் என்று சொன்னால் முஸ்லீம்கள் கொடுத்தார்கள். அவ்வளவு செழிப்புகள், அவ்வளவு மகிழ்ச்சியோடி வாழ்ந்த மக்கள் அந்த மக்கள். பொருளாதாரத்தில் வியாபாரிகள், எந்த நாட்டுக்கு சென்றாலும் பர்மா பஜார் என்பதை நீங்கள் பார்க்கலாம். டெல்லிக்கு சென்றால் பார்க்கலாம், சைனாவிற்கு சென்றால் பார்க்கலாம், சென்னையில் பார்க்கலாம், பெங்களூர்ல பார்க்கலாம், மதீனாவிற்கு வந்தீர்கள் என்று சொன்னால் பர்மா பஜார் இருக்கும். உலகத்தில் எல்லா இடங்களிலுமே அவர்களுக்கான அந்த பஜாரை வைத்திருப்பார்கள். ஆனாலும் கூட காலச்சூழல், பல இனக்கலவரங்கள் ஏற்பட ஆரம்பித்தது. அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள், நீண்ட நாட்களாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் நிம்மதியான வாழ்வுக்காக பல நாடுகளில் அடைக்கலம் தேடினார்கள். இன்றைக்கும் கூட பர்மா அகதிகள் நம்முடைய நாட்டிலும் இருக்கிறார்கள் அல்லவா? இது போன்ற அன்றைய காலகட்டத்தில் பல்வேறு சிரமங்களை தாங்கிக் கொண்டு எங்கேனும் ஒரு நாட்டுக்கு நாம் செல்ல வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும் என்பதாக அப்படி பார்த்த பொழுதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முஹம்மது அய்யூப் என்ற இந்த அறிஞரினுடைய தந்தை அவர்கள் சவுதி அரசாங்கத்தை தேர்வு செய்கிறார்கள். காரணம், அன்றைக்கு சவுதி அரசாங்கம் பர்மாவிலிருந்து வரக்கூடிய மக்களை அரவணைத்து ஆதரவு கொடுத்து வைத்தது. வந்ததுதான் தாமதம். சில நாட்களிலேயே அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குகிறது. மக்காவிலே அவர்கள் வாழுகிறார்கள். இன்றைக்கு மக்காவிலே பர்மாவினுடைய அந்த பகுதிகளை நாம் காண முடியும். அந்த குழந்தைக்கு முஹம்மது அய்யூப் என்பதாக பெயர் வைத்தார்கள். குழந்தை வளருகிறது. மக்காவிலேயே குர்ஆனை மனனம் செய்கிறது. மதீனாவிற்கு அவர்கள் மேற்படிப்புக்காக வருகிறார்கள். அங்கும் அவர்கள் குர்ஆனினுடைய தேர்ச்சிகளை, கல்வியை கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். பெரிய அறிஞராக மாறிவிட்டார். மஸ்ஜிதுல் குபாவினுடைய தலைமை இமாமாக பொறுப்பேற்கப்படுகிறார். அகதிகள் முகாமிலிருந்து முளைத்த ஒன்று, தன்னுடைய தியாகம், அர்ப்பணிப்பு, கல்விக்காக அவர்கள் காட்டிய அந்த ஆர்வம், அவர்கள் மஸ்ஜிதுல் குபா இஸ்லாமிய வரலாற்றில் கெட்டப்பட்ட முதல் மஸ்ஜித் அந்த மஸ்ஜிது தான். அந்த மஸ்ஜிதினுடைய இமாமாக பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது இது போன்று ஒரு நாள் ரமதானினுடைய பிறை வானிலே தென்படுகிறது. மஸ்ஜிது நபவியிலே ஒருவர் இமாமாக இருக்கிறார்கள், மிகப்பெரிய ஒரு அறிஞர். அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஆளுநர்கள் கேட்கிறார்கள், இன்றைய இரவு இரவு தொழுகை நடத்த வேண்டும், தராவீக தொழுகை நடத்த வேண்டும், யாரை நாம் தேர்வு செய்வது என்பதாக ஆய்வு செய்து நோய்வாய்ப்பட்ட அறிஞர் சொன்னார்கள், ஒரு மாணவன் இருக்கிறான், வரலாற்றில் இதுவரை கேட்டிராத மிக அற்புதமான குரலுக்கு சொந்தக்காரன் என்று சொல்லி பிறை திரிந்ததற்கு பிறகு முஹம்மது அய்யூபை கூப்பிட்டு சொன்னார்கள், இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் தான் மஸ்ஜிது நபவியினுடைய இமாமாக தேர்வு செய்யப்படுகிறீர்கள். மஸ்ஜிது நபவியினுடைய இமாமாக தேர்வு செய்யப்பட்டு, பொதுவாக உங்களுக்கு தெரியும், மஸ்ஜிது நபவி மக்கா மஸ்ஜிதுல் ஹராமில் இரவு தொழுகை, தராவிகு தொழுகையை பல இமாம்கள் நடத்துவார்கள். ஒரு நாளைக்கு ரெண்டு இமாம், மூன்று இமாம் என்று நடத்துவார்கள். கிட்டத்தட்ட பத்துக்கும் அதிகமான இமாம்கள் நடத்துவார்கள். ஆனால் முஹம்மது அய்யூப் அவர்கள் தொழுகை நடத்த ஆரம்பித்தவுடன் அரசாங்கம் முடிவெடுத்தது, இந்த வருடத்தினுடைய முழு தராவீகையும் இந்த ஒருவர் மட்டுமே நடத்த வேண்டும் என்பதாக. வரலாற்றில் அது ஒரு பெரிய பொக்கிஷம். ஒரு இருபது வருடத்திற்கு முன்பாக நம்முடைய வீடுகளில் ஒலித்த அத்தனை கிராத்தும் இவரினுடைய கிராத்து தான்.
இப்பொழுது உங்கள் வீடுகளுக்கு சென்று முஹம்மது அய்யூப் என்ற அந்த வார்த்தையை நீங்கள் சர்ச்சை செய்தீர்களேயானால் அவரினுடைய குரலை கேட்டாலே உங்களது பழைய ஞாபகங்கள் வந்துவிடும். அன்றைக்கு நம்முடைய வீடுகளில் ரேடியோவில் ஓதப்பட்ட அத்தனை கிராஅத்தும் இவரினுடைய கிராஅத்து மட்டும்தான். கிட்டத்தட்ட பதினேழு வருட காலம் மஸ்ஜித் நபவியிலேயே இமாமாக, தலைமை இமாமாக நின்றார்கள். அவர்களினுடைய குரலுக்கு நிகர் அவர்களினுடைய அந்த ஓதக்கூடிய ஹிஜாசியா என்று சொல்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா மதீனாவை சார்ந்தவர்கள். அந்த மக்கா மதீனாவை சார்ந்தவர்கள் ஓதக்கூடிய ஒரு ஸ்லாங் இருக்கிறது, அதற்கு கிராஅத்துல் ஹிஜாசியா என்று சொல்வார்கள். அந்த கிராஅத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் இவர்கள். மிஸ்மார் ஆல தாவூத், தாவூதினுடைய குரல் என்று சொல்வார்கள் அவருக்கு. அவர் ஓத ஆரம்பித்தார் என்று சொன்னால் அப்படி மக்காவும் மதீனாவும் பழைய நிலைமைக்கு சென்றுவிடும். பழைய கால நபித்தோழர்கள் எந்த ஸ்லாங்கில் ஓதுவார்களோ அதுபோன்று அவரினுடைய குரல், அவரினுடைய அந்த ஸ்லாங்கை அவர்கள் அமைத்திருப்பார்கள். அவ்வளவு அற்புதமான வாழ்க்கை. மஸ்ஜித் நபவியில் பதினேழு ஆண்டு காலம் அவர்கள்தான் தராவிஹ் தொழுகை நடத்தினார்கள். அதற்கு பிறகு சூழலின் காரணமாக மஸ்ஜித் நபவியிலிருந்து இமாமத்திலிருந்து நிப்பாட்டப்படுகிறார்கள். மதீனாவில் இருக்கக்கூடிய ஏனைய பள்ளிகளில் இமாமாக வலம் வருகிறார்கள். அவர்களுக்கு ஏழு குழந்தைகள். அத்தனை குழந்தைகளையும் ஹாஃபிதாக ஆக்கினார்கள். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு குவைத் நாடு அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கும். யூடியூப்ல அந்த செய்திகள் இருக்கும். அப்ப பல்வேறு செய்திகள் தன்னுடைய வரலாறை பற்றியெல்லாம் சொல்வார்கள். அப்ப அந்த செய்தியாளர் கேட்பார், உங்களுக்கு என்ன ஆசை இருக்கிறது? இமாம் அவர்கள் இந்த வார்த்தையை கேட்டவுடன் கண்களிலிருந்து கண்ணீர் வடியும் பொழுது சொல்வார்கள், இந்த ரூஹு பிரிவதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முஸல்லாவிலே நின்றார்களோ அந்த மஸ்ஜித் நபவியிலே மீண்டும் ஒரு முறை நான் நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொல்வார்கள். இரண்டாயிரத்தி பனிரெண்டாவது காலத்தில். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நீங்கள் யூடியூப்ல போய் பார்க்கலாம். அன்றைய வருடத்தினுடைய தராவிகு தொழுகையை நடத்திய இமாம்களில் முஹம்மது அய்யூப் அவர்களும் ஒரு இமாம். அவர்களும் என்ன செய்தார்கள்? தொழுகையை நடத்தினார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மீண்டும் அவர்கள் என்ன செய்யப்படுகிறார்கள்? மஸ்ஜித் நபவியினுடைய இமாமாக தேர்வு செய்யப்படுகிறார்கள். தேர்வு செய்யப்பட்டு இமாமாக அந்த வருடத்தினுடைய தராவீகை முடித்து சில நாட்கள் கூட கடந்திருக்காது, இமாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். ஒரு மனிதரினுடைய அந்த அற்புதமான பிரார்த்தனை, என்ன உங்களினுடைய ஆசை? மீண்டும் என்னுடைய ரூஹு பிரிவதற்கு முன்பாக நான் மஸ்ஜித் நபவியிலே மீண்டும் ஒரு முறை தொழுகை நடத்த வேண்டும் என்ற ஆசை, அல்லாஹ் அதை கபூல் செய்தான். அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். தராவீகு தொழுது பெருநாள் கொண்டாடப்பட்டு சில நாட்களிலேயே இமாம் அவர்கள் மஸ்ஜித் நபவியிலேயே என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இஷாவினுடைய தொழுகையை நிறைவு செய்திருப்பார்கள். ஃபஜ்ர் வருவதற்கு முன்பாக எந்த ஒரு தொழுகையையும் கதா செய்யவில்லை.
இஷா முடிந்திருக்கிறது, இஷாவை தொழுகை நடத்தி இருக்கிறார்கள். மறுநாள் ஃபஜ்ரினுடைய தொழுகைக்கு இமாம் அவர்கள் செல்ல வேண்டும், தொழுகை நடத்த வேண்டும். ஃபஜ்ர் வருவதற்கு முன்பாகவே இமாம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் மரணத்தை தழுவினார்கள். அன்றைய லுஹரினுடைய தொழுகையில் இமாம் அவர்களினுடைய ஜனாசா மஸ்ஜித் நபவியிலே எந்த குரலை கொண்டு ரசூலினுடைய அந்த முசல்லாவை அலங்கரித்தாரோ, எந்த தன்னுடைய கல்வியை கொண்டு மதீனத்து மண்ணை அலங்கரித்துக் கொண்டிருந்தாரோ, எங்கோ ஒரு தேசத்தில் அவரினுடைய உறவுகள் ஆரம்பமானது. ஆனால் இந்த குர்ஆனை கற்றார், அகதிகள் முகாம்களில் வாழ்ந்தார். ஆனால் அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதிலே அவர் எந்த விதத்திலும் சலித்து போகவில்லை. கற்றுக்கொள்வதில் நாம் யாருக்கும் தோற்றவர்கள் இல்லை என்பதை உணர்ந்தவர்களாக, வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, நீங்கள் முயற்சி செய்தால் அல்லாஹ் உங்களை உயர்த்துவான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறானே. முயற்சி செய்தார்கள், கற்றுக்கொண்டார்கள், அறிஞராக மாறினார்கள், தவிர்க்க முடியாத இடத்தில் வந்து அமர்ந்தார்கள். இப்போ வாலிபர்களாகிய நமக்கு இந்த வரலாறு ஒரு பெரிய பாடம் என்னவென்று சொன்னால், வாழ்க்கையில் எப்பொழுதும் நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. சிரமங்கள் எவ்வளவு இருக்கட்டுமே, எல்லா சிரமங்களையும் திறமையாக மாற்றி காட்ட வேண்டும். எவ்வளவு பெரிய இமாம், நீங்கள் இப்பொழுது நான் பேசியதற்கு பிறகு உங்க யூடியூப்ல போய் கிராஅத்து முஹம்மது அய்யூப் என்று சர்ச்சை செய்யுங்கள். அவரினுடைய குரலுக்கு நிகர் இன்றும் இல்லை, அவரினுடைய ஓதுதலுக்கு நிகராக இன்றும் இல்லை. அவ்வளவு அற்புதமாக ஓதுவார்கள். மதிய ஹிஜாசியாவினுடைய கிராஅத்தே இவரிடத்திலிருந்து தான் இப்பொழுது கற்றுக்கொள்ளப்படுகிறதோ என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மக்காவிலும் மதீனாவிலும் தொழுகை நடத்தக்கூடிய பல இமாம்கள் இவரை போன்றே ஓதுவார்கள். இவரை போன்றுதான் இன்றைக்கு ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு அற்புதமான ஒரு மனிதராக மாறியதற்கு காரணம் என்ன? தன்னுடைய திறமையை அவர்கள் வளர்த்து கொண்டார்கள். இன்றைக்கு சமகாலத்தில் வாலிபர்களிடத்தில் ஒரு தோய்வு நிலையை நாம் பார்க்கிறோம். உடனே நாங்கள் முன்னேற வேண்டும், உடனே நாங்கள் பணக்காரராக வேண்டும் அல்ல, நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அறிஞர்களாக மாற வேண்டும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையின் பொழுது நம்முடைய இலக்குகளை, நம்முடைய கனவுகளை நாம் விட்டுவிடக்கூடாது. இமாம் அவர்கள் எல்லா சோதனைகளையும் தாங்கி மிகப்பெரிய இமாமாக வலம் வந்து மீண்டும் அவர்களுக்கு சோதனை, மஸ்ஜித் நபவியை விட்டு வெளியே அனுப்பப்படுகிறார்கள். ஆனால் அவர்களினுடைய ஆசை மீண்டும் மஸ்ஜித் நபவிக்குள்ளாக வர வேண்டும் இமாமாக அல்லாஹ் கொண்டு வந்தான். இப்ப இதுதான் யதார்த்தம். நம்மிடத்தில் உண்மையான திறமையும் இஹ்லாஸான நிய்யத்தும் தூரமான கனவுகளும் இருக்குமேயானால், அதற்கான முயற்சிகள் இருக்குமேயானால் அல்லாஹு அஸ்ஸவஜல் அந்த கனவை நிறைவேற்றுவான் என்பதற்கு காலம் கடந்தும் கூட அவர்களுக்காக பிரார்த்திக்கக்கூடிய லட்சோபக்கணக்கான அவரினுடைய மகன்கள் எல்லாம் இன்றைக்கு பல்வேறு மஸ்ஜிதுகளில் மதீனாவினுடைய மஸ்ஜிதுல் குபாவினுடைய இமாமாக இருக்கிறார். அவரினுடைய மகன் இனி ஒருவர் கிப்லத்தைனினுடைய இமாமாக இருக்கிறார். அவரினுடைய மகள்கள் மஸ்ஜித் நபவியினுடைய குர்ஆன் மதரசாவினுடைய தலைமை ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். இப்படி அவரினுடைய குடும்பமே குர்ஆனுக்காக என்ன செய்திருக்கிறது. இன்றும் கூட அவர் மரணித்ததற்கு பிறகும் கூட அவரினுடைய இடத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் நண்பானவர்களே, வாழும் காலம் சோதனைகள் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும்.
சோதனைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு திறமைகளை வளர்த்து கொண்டு இந்த இமாமை போன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? உயர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் இது போன்ற நல்லோர்களினுடைய பாதையில் கனவுகளில் பயணப்பட வைக்கட்டும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.